நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம். மோடி சொல்றது சரிதான். நேரு இந்தியாவின் முதல் பிரதமர். இவரோட தொலைநோக்கு பார்வையால தான் இந்தியாவோட உயிர் நாடியான ஜனநாயகம் நிலைச்சு நிக்க ஆரம்பிச்சது. ரெண்டாவது உலக போருக்கு அப்புறம் அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் இரு பிரிவா இருந்துச்சு. இது உலக நாடுகளுக்கு மத்தியில பனிப்போரா உருவாச்சு. இவர் தூதுவிட்ட அணிசேரா இயக்கம் அப்படிங்கிற புறா தான் இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சது. வெள்ளக்காரன் இந்த நாட்டை விட்டுட்டு போகும்போது சும்மா ஒண்ணும் போல எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போனான். ஒண்ணுமே இல்லாத இந்த நாட்டை கல்வி, மருத்துவம், பொதுத்துறைன்னு எல்லாத்துக்கும் பெரிய அடித்தளம் போட்டாரு. முதல் பொது தேர்தல், அணு உலை, ராக்கெட், ரயில்வே துறை, இது மட்டும் இல்லாம இஸ்ரோ, ஐஐடி ரூபாயை நாணயமாக்கியது, விவசாயத்துக்காக பக்ராநங்கல், ஹீராகுட், நாகார்ஜுன சாகர், மேட்டூர் அணைகள்னு இன்னைக்கு இருக்கிற இந்தியாவுக்கு அன்னைக்கே விதை போட்டவரு. இப்ப தெரியுதா, நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம். மோடி சொல்றது சரிதான்.